Chengalpattu மாவட்டம் பவுஞ்சூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக வந்த 7 வயது சிறுமியின் கழுத்தில் கத்தரிக்கோலை வைத்து இளைஞர் ஒருவர் கொலை செய்து விடுவேன் என கூறி மிரட்டிய வீடியோவானது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் அற்புதராஜ் வழங்க கேட்போம். அற்புதராஜ், இந்த சம்பவம் தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் பவஞ்சூர் அடுத்த மேலக்கண்டை கிராமத்தை சேர்ந்த தமிழரசி என்பவர் தனது 7 வயது மகள் யாஷிகாவிற்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் பவஞ்சூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். அப்போது அந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த மணிகண்டன் வயது 32 பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மருதேரி கிராமத்தை சேர்ந்த இளைஞர் திடீரென்று சிகிச்சை பெற்று வந்த யாஷிகாவின் பிடித்து கையை வைத்திருந்த கத்திரிக்கோலை எடுத்து சிறுமியின் கழுத்தில் வைத்து கொலை செய்து விடுவேன் மிரட்டியுள்ளார். சிறுமியின் அழுது துடித்தன. இதனால் பவஞ்சூர் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அங்கிருந்த சிறுமியின் தாயார் மற்ற பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் காவல் அந்த நபரை அழைத்து சென்றனர். இந்த இளைஞர் கஞ்சா அல்லது மது போதையில் இருக்கிறாரா இல்லது மனநிலை பாதிக்கப்பட்டாரா என பவஞ்சூர் காவல் நிலையத்தில் விசாரணை செய்து வருகின்றனர். சிறுமியின் தாயார் தமிழரசி மணிகண்டன் என்பவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகார் மீது நடவடிக்கை எடுக்கும்படியாக உறுதியளித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.